بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والعدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய பாட அமர்வில் நாம் பேசப்படுகின்ற விஷயம், சில மனிதர்கள் மக்ரிபு தொழுத பிறகு, மக்ரிபுடைய சுன்னத்தும் தொழுத பிறகு மேலதிகமாக 6 ரக்காத்துக்கள் தொழுகின்றார்கள். தொழுவதோடு அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னஹா சலாத்துல் அவ்வாபீன், அது சலாத்துல் அவ்வாபீன் என்று பெயர் குறிப்பிடுகிறார்கள். கேள்வி என்னவென்றால், ஃபஹல்லஹ அஸ்லுன், அதற்கு ஏதாவது தலீல், அஸ்ல் அடிப்படை அல்லது குர்ஆனிலேயோ ஹதீஸ்லேயோ ஆதாரம் உண்டா என்று கேட்கப்பட்டதோடு, மேலதிகமான ஒரு கேள்வி, மகரிபு தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் இடையில் பொதுவாக உபரியான சுன்னத்தான தொழுகை தொழுவதின் சட்டம் என்ன என்றும் கேட்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முதலாவது நாங்கள் தெரிந்த விடயம், அல் மகரிபுலஹா சுன்னத்துன் ராத்திபத்துன், மகரிபு தொழுகைக்கு பின்னால் வழமையாக தொழுது வருகின்ற வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான தொழுகை உண்டு. அது 2 ரக்காத்துக்களை கொண்டது. கமாக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி பஅதஹா ரக்அத்தைனி, மகரிபு தொழுகைக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்துக்கள் வழமையாக தொழுபவர்களாக இருந்தார்கள். சித்து ரக்அத், 6 ரக்அத்துக்கள் என்று வந்திருக்கிறது திருமிதியிலே. அந்த ஹதீஸை பற்றி பின்னால் நாம் தெளிவுபடுத்துவோம். அந்த 6 ரக்காத்துக்கள் தொழுகின்ற தொழுகைக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது சலாத்துல் அவ்வாபீன். சலாத்துல் அவ்வாபீன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆதாரமற்ற செய்தி. அதற்கு ஏதாவது சுன்னாவில் ஆதாரம் உண்டா என்று கேட்டால் வல்லாஹு அலம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். அத்தோடு மா பைனல் மக்ரிப் இஷா, இஷா தொழுகைக்கும் மக்ரிபு தொழுகைக்கும் மத்தியிலே 6 ரக்காத்துக்கள் தொழுவது சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஹதீஸ் லயீஃபுன், பிலவீனமான ஹதீஸ், ஆதாரம் பிடிப்பதற்கு பொருத்தமற்றது. மேலும் ஸலாத்துல் அவ்வாபீன் என்று அதற்கு பேர் வைத்திருப்பதும் ஒரு பிலவீனமான கருத்து. அதே நேரத்திலே மூமினான ஆணும் பெண்ணும் மக்ரிபு தொழுகைக்கு மத்தியிலே, மக்ரிபு தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் மத்தியிலே உபரியான சுன்னத்தான தொழுகைகளை முடியுமான அளவுக்கு தொழுது கொள்வதில் மார்க்க தடைகள் இல்லை. மக்ரிபு தொழுகைக்கு பின்னால் வழமையாக தொழுகின்ற அந்த ராத்திபத்தான சுன்னா முஅக்கதத்துன், கட்டாயமாக தொழ வேண்டும். மேலதிகமாக தொழுவதற்கு மேலதிகமாக 2 அல்லது 4 அல்லது 6 அல்லது 10 தொழ நாடினால் குல்லுஹா தையிபுன், அது மார்க்கத்தில் தடையில்லை. ஏனென்றால் மக்ரிபு தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் மத்தியில் உள்ள நேரமாகிறது அது மஹல்லு இபாதத்தின், இபாதத் செய்கின்ற இடம். உபரியான தொழுகைகள் தொழலாம். அதே போலதான் பாதல் இஷா, இஷா தொழுகைக்கு பின்னாலும் சுன்னத்தான உபரியான தொழுகைகள் தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் மேல் கூறிய இந்த முறை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட முறையாக இருக்கும். فإن لأن جميع الأوقات التي ليست بوقت نهي كلها يشرع فيها الصلاة نفلا مطلقا. தொழுவதற்கு மார்க்கமாக்கப்பட்ட தொழுகைகளை தடை செய்யப்பட்ட நேரமல்லாத அனைத்து நேரங்களிலும் தொழுவது, உபரியான தொழுகையை தொழுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது சிறப்புக்குரியது. அதை அதிகப்படுத்துவது அல்லாஹு தாலா என்பால் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையை நியமமாக தொழுது வருகின்றவர்களை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே புகழ்ந்திருக்கின்றான் வகையில் தடை செய்யப்பட்ட நேரங்கள் தவிர்ந்த மற்ற நேரங்களிலே உபரியான சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதில் எந்தவிதமான தடையும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.